காலை வணக்கம். இப்போது நான் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரை பற்றி பேச வந்துள்ளேன். 1891ஆம் ஆண்டு மத்திய பிரதேசத்தில் உள்ள அம்பேவாதா என்னும் இடத்தில் ராம்ஜி பீமாபாய் என்ற தம்பதிகளுடைய 14வது குழந்தையாக பிறந்தவர்தான் நம்முடைய பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். இவருடைய தந்தை இராணுவ பள்ளியில் ஆசிரியராக இருந்தார். மகர் என்ற தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள் சதாராவில் உள்ள ஒரு பள்ளியில் தனது கல்வி படிப்பை தொடர்ந்தார். இளம் வயதில் தனி மண்பானையில் தண்ணீர் குடிப்பது, குதிரை வண்டியில் போகும்போது தாழ்த்தப்பட்டவர் என்றதும் இறக்கிவிடப்பட்டது, பள்ளியில் தள்ளி வைக்கப்பட்டது என்ற பல்வேறு துன்பங்களையும் துயரங்களையும் அடைந்து விட்டார். குடும்பத்தில் மிகவும் வறுமை சூழ்ந்த நிலையில் கல்வியை விடாமல் தொடர்ந்த அவர் 1907ஆம் ஆண்டு தனது கல்வி படிப்பை முடித்தார். பிறகு அவரோட பரோடா மண்ணின் உதவியுடன் மும்பை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை படிப்பை தொடர்ந்த அவர் 1912ஆம் ஆண்டு அரசியல் அறிவியல் மற்றும் பொருளாதார துறையில் கல்வி இளங்கலை பட்டம் பெற்றார். உயர்கல்வி பெறுவதற்காக அமெரிக்கா சென்ற முதல் இந்தியர் என பெருமை பெற்ற அம்பேத்கர் அவர்கள் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பொருளாதாரம், அரசியல் தத்துவம் மற்றும் சமூகவியல் ஆகிய பாடங்களை கற்றார். பிறகு சட்ட படிப்பில் பாரிஸ்டர் பட்டமும் பெற்றார். 1923ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்தியாவிற்கு திரும்பிய அம்பேத்கர் அவர்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபதிக்கு எதிரான போராட்டத்துக்கு தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். தாழ்த்தப்பட்ட மக்களின் கல்வி மற்றும் சமுதாய உரிமைக்காக போராடினார். தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தனி வாக்குரிமை, விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். வாழ்நாசவ தர்மத்தில் இருந்து தோன்றிய ஜாதி அமைப்பையும் தீண்டாமை கொடுமையும் எதிர்த்து தீவிரமாக போராடினார். தீண்டாமை என்பது ஒரு சமூக பிரச்சனை மட்டும் அல்லாமல் அது ஒரு அரசியல் பிரச்சனை என கருதிய அம்பேத்கர் அவர்கள் தீண்டாமை ஒழிப்பு சட்டத்தையும் கொண்டு வந்தார். இறுதியில் 1956ஆம் ஆண்டு புத்த மதத்திலும் இணைந்தார். ஆகஸ்ட் 15 1947ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்தியா விடுதலை பெற்ற பிறகு இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் பதவியேற்றார். நன்றி.